ஆப்பம்னா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அப்படிப்பட்ட ஆப்பம் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வரலையா, அப்போ கவலையே படாதீங்க. நான் சொல்ற மாதிரி வெறும் ரேசன் பச்சரிசியும் சில பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பரான சாஃப்டான ஆப்பம் வந்து செஞ்சிடலாம் வாங்க. இந்த ஆப்பம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைவ ஹோட்டல்ல எல்லாம் ரொம்பவே விலை அதிகமாக சொல்லுவாங்க. ஒரு ஆப்பமே வந்து காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் வந்து வெறும் ரேசன் பச்சரிசியில இப்படி பஞ்சு போல சாஃப்டான ஆப்பம் எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம் வாங்க. இந்த ஆப்பம் செய்யறதுக்கு முதல்ல நமக்கு தேவையான பொருள் என்னென்னன்றதை பார்த்திடலாம். இந்த ஆப்பம் செய்யறதுக்கு ரேசன் பச்சரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். இதுல ரெண்டு குட்டி உலக்க, அதாவது ஆளாக்கு எடுத்திருக்கேன். நீங்க டம்ளர்ல எடுத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இப்போ
எந்த அரிசி கடை அரிசி நீங்க சேர்த்தீங்கன்னாலும் ரெண்டு பச்சரிசிக்கு ரெண்டு டம்ளருக்கு ஒரு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டு கால் டம்ளர் வந்து உளுந்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்ல ஒரு நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு அப்புறம் நல்ல ஒரு சுத்தமான தண்ணியில வந்து நீங்க வந்து ஊற வச்சிருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் தாராளமாக ஊறினா போதுங்க. ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல அரிசி உளுந்தம்பருப்பு இதெல்லாம் சாஃப்டாக நல்லா ஊறி இருக்கும். நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக ஊற வச்சுக்கலாம். நான் நாலு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்ல அரிசி வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா பஃபியாக ஊறி வந்திருக்குது. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். ஆப்பம் வந்து நல்லா பஞ்சு போலவும் சாஃப்டாகவும் வரதுக்கு இதில் சில பொருட்கள் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன பொருள் எந்த அளவு சேர்க்குறேன்றது தெரியும். இந்த மொத்த ஆப்பம் சுடுறதுக்கு நமக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வெள்ளை சாதமும் ஒரு கப்பு வந்து தேங்காய் பூவும் எடுத்திருக்கோம். இதில் வந்து பாதி பாதியாக அரைக்கிறதுனால இப்போ அரை கப்பு நான் சேர்த்துருக்கேன். அரை கப் சாதமும் அரை கப்பு வந்து தேங்காய் துருவலும் சேர்த்து இதை மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக சாஃப்டாக அரைச்சிக்கலாம். நம்ம கிரைண்டரில் அரைச்சோன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நம்ம மிக்சிலே வந்து ரொம்ப சூப்பராக சாஃப்டாக அரைச்சி நம்ம வந்து ஆப்பம் சுட்டு காமிக்க போகிறோம். இப்போ அரைச்சி வந்தாச்சு பாருங்கள். நான் வந்து இது வந்து ரெண்டு முறையாக நான் போட்டுக்கிறேன். இப்போ சாஃப்டாக வந்துருச்சு. இதை வந்து அப்படியே வந்து ஒரு நல்ல அடிகனமான பாத்திரம் எதாக இருந்தாலும் நான் வந்து ஒரு பித்தாளை பாத்திரத்தில் நான் இதை வந்து ஊற்றி வைக்கிறேன். ஆப்பம் செய்ய நம்ம மொத்தம் வந்து மூணு ஆளாக்கு ஊற வச்சிருக்கோங்க. அதே மாதிரி மூணு டம்ளர் அளவுக்குலாம் இருந்தாலும் மூணு டம்ளர் அளவுக்கு ஊற வச்சிருக்கோம். இதில் பாதி பாதியாக அரைக்கிறோம். மறுபடி வந்து பாதி தேங்காய் பூ பாதி சாதம் போட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இந்த மாதிரி வந்து மாவு வந்து எந்த அளவுக்கு அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ஆப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா பஃபியாக வரும். ஸோ இப்போ மாவு எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா கொஞ்சம் கனமான பாத்திரத்தில் நீங்கள் வந்து மாவை வந்து நல்லா கலக்கி வச்சிங்கன்னா நல்லா புளிச்சு புஸ்ஸுன்னு வருங்க. நான் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேங்க. நான் கரண்டிலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் கையில் மிக்ஸ் பண்ணுறதுனா கூட அது உங்கள் விருப்பம். மாவு மிக்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பத்துலேருந்து பதினோரு மணி நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நான் நைட்டு வந்து அப்படியே மூடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். காலையில் வந்து நமக்கு ஆப்பத்துக்கு மாவு ரொம்ப சூப்பராக நல்லா பஃபியாக வந்து புளிச்சு வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பத்து மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்துருக்கோம். மாவு வந்து நல்லா புளிச்சு நல்லா வந்து எழும்பி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ இதை வந்து நல்லா வந்து இட்லி பதத்துக்கு நமக்கு இருக்குது. இதை தோசை பக்குவத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. கரெக்டாக தோசை மாவு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அதே பக்குவத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஸோ இப்
இப்போ நமக்கு சூப்பரான ஆப்பமும் சுவையான ஆப்பம் செய்யறதுக்காக மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆப்ப கடாய் வச்சுக்கலாம். நான் நான்ஸ்டிக் கடாய் தான் வச்சிருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து அழகாக வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்தீங்கன்னா சூப்பராக வந்து அவ்வளோ அழகாக வந்து மொருகலாக கிறிஸ்பியாக நடுவில் வந்து நமக்கு பெரிய பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் சைவ ஹோட்டலில் கொடுக்கக்கூடிய அதே சுவையில் நமக்கு ஆப்பம் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பட்டாணி குருமாலேருந்து கொண்டக்கடலை குருமாலேருந்து எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அது இல்லாமல் தேங்காய் பால் ரொம்ப ஸ்பெஷல்.
பொதுவாகவே ஆப்பம்னா தேங்காய் பால் வச்சு தாங்க ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த தேங்காய் பாலில் சக்கரை போட்டு சாப்பிட்டா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் ரொம்ப சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான டேஸ்டான ஆப்பம் வந்து வெறும் வெறும் ரேசன் பச்சரிசியை வச்சு நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வித்தியாசமான சுவையான ஆப்பம் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த பயனுள்ள வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்னைக்கே இப்பவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.